Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய செடிகள், காய்கள் செடிகளாக இருந்தாலும் சரி, பூக்கள் செடிகளாக இருந்தாலும் சரி, எந்த வகையான செடிகளாக இருந்தாலும் நல்லா ஆரோக்கியமாக இருக்குதா இல்லையா, அது நோய் தாக்குதல் எப்படி அப்படின்னு கண்டுபிடிக்கிறத பற்றி பார்க்கலாங்க அந்த வீடியோவில். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோ உள்ளே போகலாம். நம்ம ஒவ்வொரு செடியாக பார்த்துக்கிட்டே வரணுங்க. அப்படி பார்த்துக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கத்திரி செடியில் பாருங்கள், இலைக்கு அடியை தாங்க இருக்குங்க பூச்சிகள். இங்கே பாருங்கள், ஒரு மஞ்சள் பூச்சி அப்படியே விட்டுட்டிங்கன்னா அப்படியே சின்னதாக இருக்குங்க, ஒரு புள்ளி மாதிரி இருக்கும், அப்படியே குரோத் ஆயிருங்க. இதை பாருங்கள், எடுத்து கீழே போட்டால் அது என்ன ஃபாஸ்ட்டாக வேகமாக போகுதுன்னு பாருங்கள். நம்ம எப்பொழுதுமே செடிக்கு மேலே பார்க்குறத விட செடிகளுடைய அடிப்பகுதியில் தாங்க பார்க்கணும். அஸ்வினி பேனாக இருந்தாலும் சரி, இது மாதிரி பூச்சிகள், அது மாதிரி எந்த வகையான பூச்சிகளாக இருந்தாலும் இலைக்கு சாப்பிட்டுட்டு இலைக்கு அடியை தாங்க படுத்திருக்கோம். அதே மாதிரியே தாங்க இருந்துச்சு. அதனால் நோய் தாக்குதல் பாருங்கள், நல்லா தெரியுது. அந்த செடிகள் இலைகள்லாம் நல்லா அரிச்சிருக்குது, நல்லா புள்ளி புள்ளியாக இருக்குது பாருங்கள். இப்படியே கொடுக்குங்க, இது மாதிரி நல்லா அரிச்சிவிடும் இலையவே எல்லாம் இப்படி சாப்பிட்றோம். அப்படி இல்லை அப்படின்னா அப்படியே கண்ணாடி மாதிரி அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே கண்ணாடி ஓட்டை மாதிரி தெரியுங்க. ஒவ்வொன்றும் இலையே இருக்காதுங்க, ஃபுல்லாக சாப்பிட்டே அப்படியே போட்டுரும். அதனால் நம்ம செடிகளை கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா பார்க்கணுங்க. அப்படி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த இலைகளை எடுத்து கிள்ளி போட்டுருணுங்க. கிள்ளி போட்டதுக்கு அப்புறம் நீங்கள், நான் வந்து முட்டை கரைசல், அதாவது அமினோ அமிலம் கரைசல் அடித்தேங்க. அது அடித்ததுக்கு அப்புறம் செடிகளுடைய இல்லை சேஞ்சஸ் தெரியுது எனக்கு. அதனால தான் உங்களுக்கும் காட்டலாம் அப்படிங்கிறதுனால நான் இதை எடுத்து போட்டிருக்கிறேன். இந்த பூச்சி பாருங்கள், இப்படி தாங்க ஒவ்வொரு இலைகள்லேயும் அடிப்பகுதியில் இருக்கும், ஒவ்வொன்றும் மேல் பகுதியில் இருக்கும், ஒன்று ஒன்று தண்டு பகுதியில் கூட இருக்குங்க. அதனால் செடிகள் வந்து எந்த அளவுக்கு இலைகள் பாதிச்சிருந்ததுன்னா அதெல்லாம் எடுத்து கிள்ளி போட்டுடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இங்கே பாருங்கள், நல்லா பூ விட்டுருக்குது. இது இதுவும் என்ன காய்கள்னு தெரியல, அவ்வளோ சூப்பராக நல்லா க்ரோத் ஆகிருக்குது. இங்கே பாருங்கள், இது மாதிரி சாப்பிட்ருந்தா இது நோய் தாக்குதல் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. அடுத்தது கொடிக்காய்களில் இது பீர்க்கன்காய் போட்டிருக்கிறேன், நல்லா க்ரோத் ஆகுது. ஆனால் ஒரு சில இலைகளில் இது மாதிரி ஓட்டை இருந்ததுன்னா பாருங்க, மறுபடியும் அந்த ஒரு சில ஓட்டைகள் விட்டுட்டு மறுபடியும் ஓட்டையே இல்லை அப்படின்னா ஒன்றும் தேவையில்ல. இல்லை நாளுக்கு நாள் உங்களுக்கு ஓட்டை அதிகமாகவும் இலைகள் சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அமினோ அமிலம் கரைசல் உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதை அடிக்கலாங்க. நீம் ஆயில் ஒரு டைம் அடிக்கலாம். ஆனால் அது பெரிய பூச்சாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த பூச்சிகள்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துட்டு இலைகள்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறம் அடிங்க. எந்த வகையான பூச்சி தாக்குதலுக்கும் செடிகளுக்கும் நம்ம என்ன பெஸ்ட்டாக அடிக்கலான்னு பார்த்தா இந்த முட்டை அமினோ அமிலம் கரைசல் அடிக்கலாங்க. நல்லாவே பயிர் ஊக்கிக்கும் பயன்படுது, வளர்ச்சி, அதாவது பயிர்கள் நல்லா வளர்ச்சி அடைவதற்கும் பயன்படுது, பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் கட்டுப்படுத்துறதுக்கும் நல்லா பயன்படுதுங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த அமினோ அமிலம் கரைசலை தயார் செஞ்சு வச்சுக்கிங்க.
மாடி தோட்டம் போட்டுக்கிறீங்க அனைவருமே இது மாதிரி போட்டுருங்க. நான் அது எப்படி செய்கிறது என்னான்னு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி நான் கொடுக்குறேன். இந்த வீடியோவிலையும் நீங்கள் போய் பார்க்காதீங்க, போய் பாருங்கள். அது ஒன்றே இருந்தால் போதுங்க, நமக்கு எல்லா வகையான செடிகளும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். அடுத்தது பாருங்கள், இதனுடைய வளர்ச்சிகள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஆக ஒவ்வொரு செடிகளினுடைய இலைகளையும் நம்ம இது மாதிரி போய் பார்க்கணும். இலைக்கு அடியவும் போய் பார்க்கணும். இது மாதிரி இருந்ததுன்னா ஒன்றும் நோய் தாக்குதல் இல்லை. ஏதாவது ஒரு இலையை ஓட்டை போட்டிருந்ததோ இல்லை ஒரு இலைகள் சாப்பிட்ருந்தாவோ நம்ம நோய் தாக்குதல் இருக்குது, ஏதாவது பூச்சிகள் இருக்குதுன்னு பார்க்கலாங்க. அப்படி நோய் தாக்குதல் ஏற்பட்டதற்கு அப்புறம் நம்ம என்ன செய்யலாம், அது எவ்வளோ லெவலில் நம்ம அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அமினோ அமில கரைசல்னு சொன்னது முட்டை கரைசல், முட்டையும் லெமனும் மிக்ஸ் பண்ணி செய்கிறதுங்க. அது எப்படி அடிக்கலாம் அப்படின்னு அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு எம்எல் அல்லது மூணு எம்எல் ஊற்றணுங்க. ஒரு லிட்டருக்கு மூணு எம்எல் அளவுக்கு ஊற்றணுங்க. இது பாருங்கள், மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது தாங்க அந்த முட்டை அமினோ அமிலம் கரைசல். இங்கே பாருங்கள், செஞ்சு வச்சுக்கலாங்க. ஒன் இயர் வரைக்கும் கூட ஒன்றுமே ஆகலைங்க, நல்லாவே இருக்குது, நல்லா க்ரோத் ஆகுது. செடிகளுடைய நோய் இதெல்லாம் கண்ட்ரோல் ஆகுது, நோய்களும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக அடிக்கலாங்க. நல்லா வச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அடிக்கணுங்க. அடிக்கிற அடி இல்லை, அந்த இலைத்தழைகள் மேலேருந்து தண்டுகள் பகுதிகள்லேருந்து எல்லாமே நல்லா நனையணுங்க. இது மாதிரி நல்லா நனையிற மாதிரி அடிக்கணும். அப்புறம் ஒரு இதில் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு கையில் லீஃபை, அதாவது இலைகளை பிடிச்சிக்கிட்டு இலைப்பகுதிக்கு அடியில் அடிக்கணுங்க. நல்லா நனையிற மாதிரியே அடிக்கலாங்க. அதனால் இப்போ தண்ணி மழை பெஞ்சு நனைஞ்சி போன மாதிரி நனைஞ்சே அடிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம ரெண்டு எம்எல் இல்லைன்னா மேக்ஸிமம் மூணு எம்எல் அளவுக்கு தான் ஊற்றுறோம். செடிகள் நல்லா க்ரோத்தாக இந்த அளவுக்கு பெரிய செடியாக இருந்தால் நீங்கள் அந்த அளவுக்கு பண்ணலாம். இது நாற்றுகளுக்கு கூட நான் அடித்தேங்க, ஒன்றும் ஆகலை. அதனால் ரெண்டு எம்எல் மூணு எம்எல்லுக்கு மேலே அதிகம் அடிக்கக்கூடாது. உங்களுக்கு அதிகமாக நோய்கள் தாக்கு இருந்தது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா வீக்லி ஒன்ஸு நீங்கள் அடிக்கலாங்க. ரெண்டு மூணு டைம் நீங்கள் தொடர்ந்து அடிச்சிங்கன்னா எல்லாம் கண்ட்ரோலாக ஆயிடுதுங்க, எந்த பூச்சி தாக்குதலுமே இல்லை. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ லாஸ்ட்டில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இலவசமாக நாட்டு ரக விதைகள் வேணும் கத்திரி மிளகா அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். அதில் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் எங்கே எப்படி கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்கிறேங்க. கொரியர் சார்ஜ் மட்டும் பே பண்ணுற மாதிரி வரும். அந்த சீட்ஸுக்கெல்லாம் விதைகளுக்கெல்லாம் நீங்கள் எதுவும் பே பண்ண தேவையில்ல. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணி உங்கள் செடிகளும் நல்லா ஆரோக்கியமாக ஆர்கானிக்காக வளர்த்து நல்லா செயல்படுத்துங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல்.